B cross A equal to -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் A மற்றும் B ஆகியவற்றை காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிவனில் B cross A அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ B அப்படிங்கிறது என்னன்னா ஃபஸ்ட்டு உறுப்பு, ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூ எல்லாமே பியோட மதிப்பு, ரெண்டாவது இருக்கிறது எல்லாமே ஏவோட மதிப்பு. ஓகேவா? இப்போ இது இங்கே -2 அப்படிங்கிறது பியோட மதிப்பு, 3 அப்படிங்கிறது ஏவோட மதிப்பு. இதில் -2 பி மதிப்பு, 4 ஏவோட மதிப்பு. இங்கே 0 பி மதிப்பு, 3ங்கிறது ஏவோட மதிப்பு, 0 பி 4ங்கிறது ஏவோட மதிப்பு, 3ல் 3 வந்து பியோட மதிப்பு, இது ஏவோட மதிப்பு, இது பி மதிப்பு, இது ஏ மதிப்பு. இப்போ இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதலாம்? ஏ வந்து என்னென்ன வேல்யூ கிடைச்சிருக்கு? இங்கே 3 வந்திருக்கு, அதனால 3 எழுதிக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? 4. அதுக்கப்புறம் பார்த்தா 3 வருது, நம்ம ஆல்ரெடி எழுதிட்டோம், அதனால எழுத மாட்டோம். மறுபடியும் 4 வருது, எழுதிட்டோம். இங்கே 3 வருது, எழுதியிருக்கோம், எழுத மாட்டோம். 4 வருது, ஆல்ரெடி எழுதிட்டோம். அப்போ ஏவோட வேல்யூ 3, 4. அடுத்து பியோட வேல்யூ ஃபஸ்ட்டு வர உறுப்புகள் -2, மறுபடியும் -2. ஏற்கனவே -2 எழுதுனதுனால எழுத மாட்டோம். அடுத்து என்ன வேல்யூ இருக்குது? 0. திரும்ப 0 வருது, எழுதிட்டோம், அதனால் எழுத மாட்டோம். அடுத்த வேல்யூ 3. இங்கேயும் 3, இங்கேயும் 3, அதனால் ஒரு தடவை எழுதுனா போதும். இதுதான் ஏ மற்றும் பியோட மதிப்புகள்.